அது தெரியும்ல. அந்த உனக்கு எவ்வளோ சொத்து இருந்தாலும் உனக்கு எவ்வளோ ஆதாரம் இருந்தாலும் அதில் எல்லாத்துலேயும் ஒரு பங்கு அந்த குழந்தைக்கு இருக்குது. இப்போது அவள்கிட்ட எவ்வளோ வாங்கியிருக்கியோ அந்த காசை திருப்பி கொடு.
எனக்கு வாங்குறது தெரியும் மேம்.
ஒரு லட்ச ரூபா பணம் மேடம் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்து மேடம் வந்தான் மேடம். அங்கெல்லாம் ஒரு வருஷம் டைம் சொன்னான் மேடம். சரி ஒரு வருஷங்குள்ள எனக்கு மாதம் மாதம் ஏதோ கூட கொடு, செலவு கூட காசு இல்லைன்னு கேட்டு பார்த்து மேடம், அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க மேடம்.
என்ன கேரண்டி கொடுப்பேன்னு
ஆ அவங்க என்கிட்ட சொன்னாங்க மேம், அவங்களே எழுதி தான் வாங்கினாங்க.
எழுதி வாங்கிக்க மேடம்.
நான் சொன்னேன் மாதம் மாதம் கொடுத்துறேன் மேம் சொன்னேன்.
இல்லை மேடம், அங்கே சொன்னதெல்லாம் பொய் மேடம், கொடுக்கல மேடம், ஒரு ரூபா கூட இல்லை இல்லை கொடுக்கல
கொடுத்தியா?
கொடுக்கல மேம்.
ஏன்?
கொடுக்கல மேடம்.
நான் வேலைக்கு போகல, அஞ்சே நாள் தான் மேம் அவங்க சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் காரணம். வேலைக்கு போ.
நான் அவங்ககிட்ட கொடுக்குறேன்னு கையெழுத்தும் போட்டு வந்துட்டேன். அப்புறம் நான் எப்படி கொடுக்காம வரேன்? அவங்க சொல்லிட்டாங்க நீ கொடுக்கலன்னா திரும்பி உன்னை தூக்கி உள்ள வச்சிருவோன்னாங்க. நான் இவங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன், ஒரு வருஷத்தில் நீ எப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு வருஷத்தில் நீ கொடுத்தாகணும் அப்படின்னாங்க. சரி மேம்னு சொல்லிட்டேன். அஞ்சு நாள் இருந்து ஆறாவது நாள் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
இல்லை மேடம், வீட்டுக்கெல்லாம் போகல மேடம்.
திருச்சிக்கு வந்துட்டாங்க.
ஃபோன் தான் மேடம் பண்ணா, வீட்டுக்கெல்லாம் போகல, பொய் சொல்லாத.
திருச்சிக்கு வந்து நான் அப்படி தான் சொன்னேன், நீ எனக்கு வேணும், உன் கூடயே தான் இருப்பேன்னு சொல்லி திரும்பி ஓட்டிட்டாங்க.
இல்லை மேடம், இல்லை மேடம், நான் போகல மேடம். இல்லை மேடம், பாருங்க பாருங்க மேடம், பொய் சொல்கிறான் மேடம், நான் போகல மேடம்.
திரும்பியும் திரும்பி செலவு தான் பண்ணாங்க, என்னை விடல. திரும்பி செலவு பண்ணாங்க. திரும்பி வேலைக்கு தான் போனோம் கும்பலாக.
நான் இந்த இதுக்கப்புறம் மேடம் மேடம்
இங்கே சென்னையிலே வேலை பார்த்துட்டு இருந்தோம், ரெண்டு பேரும் சென்னையிலே இருந்தோம்.
இல்லை மேடம், சொல்கிறதெல்லாம் பொய் மேடம்.
சரி, தனியாக வாழ்ந்துப்பியா?
தனியாக நான் வாழ்ந்துக்கும் மேடம். மேடம் சின்ன வயசுல நான் கல்யாணமே பண்ணிக்காம தான் இருந்தேன் நான். எனக்கு வேணாம் தான் நான் இருந்தேன்.
சரி, இப்போ இப்போ இப்போ.